சீன மாணவர்களின் விசா ரத்து முடிவு எதிரொலி. அமெரிக்காவின் சித்தாந்தம் கொஞ்ச நாள்தான். சீன மாணவர்களின் விசாவை ரத்து செய்துள்ள அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு நியாயமற்ற செயல் என சீனா பதிலடி கொடுத்துள்ளது. அமெரிக்கா சீனாவை சேர்ந்த மாணவர்களின் விசாக்களை ரத்து செய்ய முடிவு செய்திருப்பதாக அதன் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். மேலும், சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடைய நபர்களை அடையாளம் காணும் நடவடிக்கையின் கீழ் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவில் இந்தியாவிற்கு அடுத்தபடியாக சீனாவை சேர்ந்த மாணவர்களே அதிகமாக கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு நியாயமற்ற செயல் எனவும் சித்தாந்தம் அடிப்படையில் ரத்து செய்துள்ளதாக அமெரிக்கா சாக்குப்போக்கு கூறுவதாகவும் சீனா பதிலடி தெரிவித்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில், அமெரிக்காவில் இந்தியாவுக்கு பிறகு அதிகமாக கல்வி பயிலும் வெளிநாட்டு மாணவர்கள் என்றால் அது சீன மாணவர்களாகத்தான் இருப்பார்கள். 2023-24 கல்வியாண்டில் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் சீன மாணவர்கள் அமெரிக்கா முழுவதும் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். சரியாக சொல்ல வேண்டும் என்றால் வெளிநாட்டு மாணவர்களை கணக்கு போட்டால் 4இல் ஒருவர் சீன மாணவராகத்தான் இருப்பார் என கூறப்படுகிறது. ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சி திட்டங்களில் கூட சீன அதிகாரிகள் நேரடியாக ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் சொல்கின்றன. மாணவர்கள், அதிகாரிகள் என சீனாவை சேர்ந்தவர்கள் இங்கு வந்து பயின்று வருவது ட்ரம்புக்கு பிடிக்கவில்லையோ என்னவோ, தடாலடியாக விசாவை ரத்து செய்ய முடிவு செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா வழங்கும் நடைமுறைகளையும் மேலும் கடுமையாக்க பரிசீலனை செய்யப்படுவதாக ரூபியோ தெரிவித்துள்ளார். இதனிடையே ரூபியோவின் பேச்சுக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சித்தாந்தம் என அமெரிக்கா சாக்குப்போக்கு கூறுவதாகவும் இது எல்லாம் கொஞ்ச காலம்தான் என சீனா தெரிவித்துள்ளது.